அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கும் நாட்டத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அல்லாஹ் நன்மையை விரும்புகிறான், நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏவுகிறான். அல்லாஹ் தீமையை விரும்பவில்லை, அல்லாஹ் தீமையை ஏவவில்லை. ஆனால் தீமையை ஒருவன் செய்தால் அந்த தீமை அல்லாஹுவின் நாட்டம் இல்லாமல் நடக்காது. புரிஞ்சுச்சா? சரி, இப்ப இன்னும் கொஞ்சம் அந்த பதிலுக்கு நெருக்கமாக நம்ம செல்வதற்கு பாருங்க. சில அஸ்பாபுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். கவனமா கேளுங்க. சில அஸ்பாபுகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான், ஆனால் அந்த அஸ்பாபுகளை நீங்கள் நெருங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறான். சில காரணங்கள், அஸ்பாப் என்றால் காரணங்கள். சில காரணங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், சில விஷயங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், ஆனால் அதன் பக்கம் நீங்கள் நெருங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறான். சில அஸ்பாபுகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அந்த அஸ்பாபுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். ரெண்டு அஸ்பாபையும் படைத்தது யாருதான்? அல்லாஹ் தான். சரியா இல்லையா? ரெண்டு அஸ்பாபுகளையும் படைத்தது யாரு சொல்லுங்க? அல்லாஹ் தான். வேறொரு அல்லாஹ் இருக்கிறானா படைப்பதற்கு? ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ். இப்ப பாருங்க, இது உங்களுக்கு நான் கொஞ்சம் புரிய வைக்கிறதா இருந்தா ஒரு உதாரணம் சொல்றேன். ஆடு சாப்பிடலாமா? ஆட்டை சாப்பிடலாமா? மாட்டை சாப்பிடலாமா? கோழியை சாப்பிடலாமா? கொக்கு சாப்பிடலாமா? குருவி சாப்பிடலாமா? சாப்பிடலாம். பன்றியை சாப்பிடலாமா? நாய் சாப்பிடலாமா? பூனையை சாப்பிடலாமா? சிறுத்தையை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னு என்ன பதில் சொல்லாமல் இருக்கிறத பார்த்தா சந்தேகமா இருக்கு. சாப்பிடக்கூடாது. ஓ, அப்ப வந்து ஆடு மாடு கோழி கொக்குலாம் அல்லாஹ் படைச்சதுங்க, அதனால அல்லாஹ் சாப்பிட சொல்லிட்டான். பன்றி நாய் இதெல்லாம் சைத்தான் படைச்சது, அதனால அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அப்படியா? பன்றி நாய் படைச்சது யாரு? அதை கெட்டது தீயதுன்னு சொன்னது யாரு? அதை சாப்பிட்டாலும் பசி போகுமா போவாதா? ஆட்டை சாப்பிட்டாலும் பசி போகும், பன்றியை சாப்பிட்டாலும் பசி போகும், ஜூஸை குடிச்சாலும் தாகம் தீரும், சாராயத்தை குடிச்சாலும் தாகம் தீரும், ஜூஸை குடிச்சாலும் இன்பம் வரும், சாராயத்தை குடிச்சாலும் இன்பம் வரும். இது அல்லாஹ் ஹலாலாக்குனா இது அல்லாஹ் ஹராமாக்கணும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அஸ்பாபுகள் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஆனா சில அஸ்பாபை அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான், சில அஸ்பாபை அல்லாஹ் நமக்கு ஹலால் அனுமதித்திருக்கிறான். நீங்க போய் அல்லாஹ்ட்ட கேட்க முடியாது. அப்ப பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னா ஏன்டா நீ படைச்ச கேட்கலாமா அல்லாட்ட? கோழியை சாப்பிடுது, கோழியை சாப்பிடலாம், நீ வந்து பருந்தை சாப்பிடக்கூடாதுங்கிற, ஏன் பருந்தை சாப்பிடக்கூடாது, நீ படைச்சது இல்லையா அப்படின்னு கேட்கலாமா? கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய ஹக்கு அது.